ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேட்டு தான் சீரியலில் பரபரப்பை உண்டு பண்ணுற மாதிரி நம்ம சித்தி என்ட்ரியாக இருக்காங்க. ஸோ ஒரு வகையில் பார்த்தா டெரராக இறங்கி வந்தாங்க, பயங்கரமாக டெரராக அள்ளுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காமெடியான விஷயங்களெல்லாம் பண்ணி கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும். ஸோ இந்த வகையில் வந்து ஒரு சீனை நோட் பண்ணுறப்ப பார்த்தோம்னா விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே லவ் வந்துருமோ, வெண்பாவுக்கு பிடிக்குதோ இல்லையோ தெரியல, ஆனால் விஜய்க்கு கண்டிப்பாக வந்து 2 மாதத்தில் நம்ம ஹீரோயினை கட்டாயம் பிடிச்சி போயிடும் அப்படின்ற ஃபீலை உருவாகிற வகையில் தான் காமிச்சிருக்கப்ப இருந்திருக்கு அப்படின்றது நிலையில் சொல்லணும். தன்னோட பேத்தி இருக்கிற இடத்துல இவ எப்படி இருக்கணும், வாய்ப்பே கிடையாது, கேப் கிடைக்கிறப்பெல்லாம் கெடா வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சித்தி முடிவு பண்ணிட்டு இறங்கி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் நம்ம வெண்பாவை தூக்கி பயங்கரமாக மம்மி புது மம்மி வேற கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. போதும் போதும் இதெல்லாம் நிறுத்து, உன்னால கேள்வி கேட்கறதுக்குள்ள ஆள் இல்லை, எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தானோ தெரில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பம்பு இழுக்கிற மாதிரியே சித்தி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வித்யா சும்மா இருப்பாங்களா, அவள் வந்து இந்த வீட்டோட மருமவ, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி வந்து செம கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன் அடித்தா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாதவளாக இருக்கா இவளா அப்படின்ற லெவலில் பேசினோன்னே அந்த இடத்துல நம்ம அன்னபூர்ணி வந்து செம என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த விஷயந்தான், அன்னபூர்ணி கரெக்டாக வந்து இந்த சித்திக்கு ஏற்ற ஆளாக இருப்பாங்க அப்படின்றது கரெக்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற ஏஜ்டு ஆளாக வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது கரெக்டாக திருப்பி கவுண்டர் கொடுக்கணும்னா அதுக்கு அன்னபூரணி தான் கரெக்டு. ஸோ இது யாரா அப்படின்னு பார்த்தோம்னா அவளுக்கு எல்லாமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிற்கிறாங்க. பெரியமானா சும்மாவா, அதனால் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. இங்கே சித்தியா பெரியமாவா அப்படின்ற நிலையில தான் போகுது. ஓ அப்படியா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அவளுக்கு ஒன்றுனா நான் இருக்கேன், நீ எவ்வளோ தூரம் இருக்கேன்னு பார்க்கலான்னு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சவால் நிலையில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.